கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தொடர்ந்து பிரபஞ்சத்தை குறித்த காரியம் அநேகம் இருக்கிறதுங்க, அநேகம் இருக்கிறது. இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், பிரபஞ்சத்துக்குள்ள மாட்டிக்கிட்ட பரிசுத்தவான்கள் முக்கியமானவர்கள், ஒரு காலத்துல கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டவர்கள்லாம் சில விஷயங்கள் இன்னைக்கு பிரபஞ்சத்தோடு என்ன செய்யறாங்க, ஒத்து போறாங்க. அப்படி செய்வது சாத்தியமாகாது. பிரபஞ்சத்தோடு ஒத்து போகாதீங்க. கர்த்தரோடு ஒத்து போவதற்கு, கர்த்தரோடு இசைந்து போவதற்காகத்தான் இந்த பிரபஞ்சத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குவதற்கு குமாரனை அனுப்பினார். இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குவதற்காக. ஆனபடினாலே இந்த கலாத்தியர் 1:4 நீங்கள் வீட்டில் போய் நல்லா வீட்டில் உட்கார்ந்து நல்லா வாசித்து பாருங்க, நல்லா விளங்கும். பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குவதற்காக தேவன் தம்முடைய குமாரன் இந்த உலகத்துக்கு நினைச்சார், அனுப்பினார். இப்போ நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். சில நாள் சென்ற பின்பு இளைய மகன் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு தூரதேசத்துக்கு புறப்பட்டு போய் அங்கே துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணினான், ஆஸ்தியை அழித்து போட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு தகப்பனோட இருந்த காலம் ஐஸ்வர்யமான காலம், மகிமையான காலம். அந்த காலத்துல அவன் செல்வ செழிப்பா இருந்தான். அவனுக்கு எல்லாமே இருந்துச்சு. தகப்பனுடைய உறவு இருந்துச்சு, தகப்பனுடைய ஆஸ்தியில் அவனுக்கு பங்கு இருந்துச்சு, தன் சகோதரனோடு இருந்தான். அந்த உறவுகளை சுற்றி ஒரு பெரிய மகிழ்ச்சி இருந்துச்சு. அந்த மகிழ்ச்சியை கெடுப்பதற்கு சில நண்பர்கள் உள்ள வந்தாங்க, சில சிநேகிதர்கள் உள்ள வந்தாங்க. அவன் சொன்ன, அவங்க அப்பதான் பெரிய பணக்காரரா இருக்காரு, உன் ஆஸ்தியை சொத்தெல்லாம் பிரிச்சுக்கிட்டு வா, நம்ம வெளியே சந்தோஷமா போலாம் அப்படின்னு சொல்லி தவறான ஒரு உபதேசத்தை இளைய குமாரனுக்கு அங்கே சொன்ன உடனே அவன் போய் தகப்பனிடத்துல கேட்கிறான், எனக்கு சேர வேண்டிய ஆஸ்தியை சரியாக பங்கிட்டு கொடுங்கள் என்று சொல்லி கேட்கிறான். அவன் தகப்பன் அப்படி செய்யக்கூடாது மகனே அப்படின்லாம் அப்படி சொல்லியிருப்பாரு. ஆனால் அவன் கேட்காம என் ஆஸ்தி எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டனால அவன் ஆஸ்தியை பங்கிட்டு கொடுத்தனால அவன் தூரதேசத்துக்கு போகிறான். தூரதேசத்துக்கு போகும்போது தன் சிநேகிதரோடு சேர்ந்து சிற்றின்பத்தில், சுகபோகத்தில், லௌகிகத்தில் அப்படியே குடியிலும் வெறியிலும் களியாட்டத்திலும் பெண்களோடு உல்லாசமாய் வாழ்ந்து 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 ஆஸ்திகளை எல்லாம் அப்படியே குறையுது, ஆஸ்தியெல்லாம் குறையுது. பிரியமான தேவஜனமே, சரியான பாதையில சரியான வழியிலே போகிறவர்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் பாடுகள் வருவதில்லை.
ஏன் தெரியுமா? அவங்க சரியான பாதையில போறாங்க. ஆனா இளைய குமாரனுக்கு நல்ல ஐக்கியம் இல்லை, நல்ல ஐக்கியம் இல்லை, நல்ல பெல்லோஷிப் இல்லை. தவறான நண்பர்கள் இருந்தாங்க, அதனால் தவறான வழி நடத்தி போனாங்க. இன்னைக்கு அநேக வாலிபர்கள் தன் பெற்றோரை கஷ்டப்படுத்தி குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய அநேக பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் எல்லாவற்றிலும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டு வெளியே போய் ஊதாரித்தனமாக சுற்றி திரிறாங்க. மதுபானத்துக்கு அடிமையாயிடுறாங்க, புகைக்கு அடிமையாயிடுறாங்க, குடிக்க அடிமையாயிடுறாங்க. எல்லாம் அடிமைத்தனத்துக்குள்ள போய் ஆஸ்தி எல்லாம் போய்விட்டது இவனுக்கு. ஆஸ்தி போனதுக்கு அப்புறம்தான் ஒரு எண்ணம் வந்துச்சு அவனுக்கு. ஒரு ஆசை என்னன்னு கேட்டால், அவன் பன்றி மேய்க்கிற இடத்துல போய் சேர்ந்தான். அப்பந்தான் அது அவனுக்கு கிடைக்கலன்னு உடனே அவன் ஒரு காரியம் சொல்றான் பாருங்களேன். தகப்பனே, பரத்துக்கு விரோதம் உமக்கு முன்பாக பாவம் செய்தேன், இனி உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படும் பாத்திரம் அல்ல என்று சொல்லி திரும்பி போகிறான். தகப்பன் அவனை அணைத்து கொள்ளுகிறான். பிரியமான தேவஜனமே, உங்க வாழ்க்கையில திரும்புதல், மனம் திரும்புதல் வரும்பொழுது தகப்பனுடைய இருதயம் மாறுங்க. ஒப்பு கொடுப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஒரு தகப்பனுடைய இருதயம் ஒரு காலத்துல பிரித்து கொடுப்பதற்கு மனஸ்தாபப்பட்டது. ரெண்டாவது, அவன் தூரதேசத்துக்கு போகும்போது அவனை குறித்து ஏங்கினான். ஆனால் மூன்றாவது, அவன் திரும்பி வரும்பொழுது அவனை போய் ஓடி போய் கட்டி பிடித்து முத்தம் செய்து தழுவி கொண்டு தன் இல்லத்திற்குள் அழைத்து கொண்டு போனான். அப்படிப்பட்ட ஒரு உறவுகள் இன்றைக்கு யார் யாரெல்லாம் பிள்ளைகள் வெளியே கிடக்கிறாங்களோ, தகப்பனை விட்டு தாயை விட்டு பிரிந்து கிடக்கிறார்களோ, அவர்களை மறுபடியும் திரும்பி வர கர்த்தர் உதவி செய்வீராக. பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.